வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு விஷயம் நீங்க நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு ஆதாரத்திலிருந்து தான்.
ஆமா.
இது வந்து சிவன் பார்வதி சம்பந்தப்பட்ட ஒரு கதை. ஆனா இத படிக்கும்போது இது வெறும் கதை மாதிரி தெரியல.
ம்.
சிவன் உண்மையிலேயே அவரோட மனைவி பார்வதிக்கு சாபம் கொடுத்தாரா? எதுக்கு? சும்மா விளையாட்டா கண்ணை மூடினதுக்கு பூலோகத்துல போய் பெறன்னு சொல்றது அது தண்டனையா?
இல்ல, இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் ஒரு தெய்வீக லீலை இருக்கா?
அதேதான். இந்த கேள்விகளுக்குள்ளதான் நாம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா போக போறோம்.
கரெக்ட். இந்த கதைய மேலோட்டமா பாக்குறத விட அதுக்குள்ள மறைஞ்சிருக்கிற ஆன்மீக ரகசியத்தை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
இந்த ஆதாரம் ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது. இது ஒரு தண்டனையே கிடையாது, இது ஒரு பாடம்.
பாடம் யாருக்கு?
தேவர்களுக்கு மட்டும் இல்ல, மனுஷங்களான நமக்கும் சேர்த்துதான். அந்த பாடம் என்ன, அது ஏன் இவ்ளோ பெரிய ஒரு நிகழ்வு மூலமா சொல்லப்படணுங்கிறத நாம விலாவாரியா பார்க்கலாம்.
சூப்பர். சரி, முதல்ல கதை எங்க தொடங்குதுன்னு பாப்போம். இடம் கைலாயம்.
ஹம்.
சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்துல இருக்கார். அந்த சூழலை இந்த ஆதாரம் விவரிக்கிற விதமே ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமா,
காலம் நின்னுடுச்சு, தேவர்கள்லாம் பேச்ச நிறுத்திட்டாங்க, மொத்த பிரபஞ்சமுமே மூச்ச அடக்கிட்டு அமைதியா இருந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லுது. இது ஏதோ சாதாரண தியானம் இல்ல, இல்லையா?
நிச்சயமா இல்ல. இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சிவனோட தியானம்ங்கிறது அவரோட தனிப்பட்ட விஷயம் கிடையாது.
ஓ,
அதுதான் பிரபஞ்சத்தோட சமநிலைய, அந்த பேலன்ஸ மெயின்டைன் பண்ணுது. யோசிச்சு பாருங்க, டைமே நின்னு போச்சுன்னா என்ன அர்த்தம்?
பிரபஞ்சத்தோட அச்சாணியே அதுதான் அர்த்தம்.
எக்ஸாக்ட்லி. அதனால தான் மொத்த யூனிவர்ஸுமே ஒரு விதமான அமைதியில, கிட்டத்தட்ட ஒரு பதட்டமான அமைதியில இருந்திருக்கு. அடுத்து நடக்க போற விஷயத்தோட தீவிரத்தை இந்த சூழல் தான் நமக்கு உணர்த்துது.
ஆமா, அந்த அமைதி தான் அடுத்து வரப்போற ஒரு பெரிய புயலுக்கான அறிகுறி மாதிரி இருக்கு.
கரெக்ட்.
பிரபஞ்சம் முழுக்க அப்படி ஒரு அமைதி நிலவுறப்போ பார்வதி தேவி வராங்க. அவங்க மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்ல.
ஒரு சின்ன விளையாட்டு.
ஆமா, ஒரு அன்பான சேட்டை. தியானத்துல இருக்கிற சிவனோட இரண்டு கண்களையும் பின்னாருந்து மெதுவா தன்னோட கைகளால மூடுறாங்க. அவ்வளவுதான், ஒரு நொடி. ஆனா அதோட விளைவு
பிரளயமே வந்த மாதிரி ஆயிடுச்சு.
மூணு உலகமும் இருட்டுல மூழ்கிடுச்சு.
ஆமா, ஏன்னா சிவனோட கண்கள் வெறும் பாக்கறதுக்கு மட்டுமான உறுப்புகள் இல்ல. இந்த ஆதாரத்தின்படி அவரோட வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக் கண் அக்னி.
ஓகே.
இந்த மூணும் தான் பிரபஞ்சத்துக்கான ஒளி, சக்தி எல்லாத்தோட ஆதாரம்.
அப்போ பார்வதி விளையாட்டுத்தனமா கண்களை மூடும்போது அவங்க பிரபஞ்சத்தோட மெயின் பவர் சோர்ஸையும் ஆஃப் பண்ணிட்டாங்க.
ஆஃப் பண்ணிட்டாங்க. சூரியன் ஒளி இழந்து சந்திரன் இல்லாம போய் நெருப்பு அணைஞ்சு போனா எப்படி இருக்கும்? ஒரு சின்ன அன்பான செயல், ஆனா அதோட பின்விளைவு ஒரு காஸ்மிக் டிசாஸ்டர்.
நாம செய்யற சின்ன சின்ன விஷயங்களுக்கு எவ்வளோ பெரிய விளைவுகள் இருக்கலாம் என்பதற்கு இது ஒரு உச்சக்கட்ட உதாரணம்.
ஆமா.
அந்த விளைவுகளோட தீவிரத்தை இந்த ஆதாரம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அது வெறும் இருட்டில்ல. தேவர்கள்லாம் பயந்து ஓடுறாங்க, ரிஷிகள்லாம் காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க, பூமி நடுங்குது.
மொத்த சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
உலகத்தோட ஒழுங்கே அழிஞ்சு போச்சேன்னு எல்லாரும் கதறாங்க. அந்த நேரத்துல சிவன் தன் கண்களை திறக்கிறார். இங்கதான் ஒரு முக்கியமான ட்விஸ்ட்.
என்ன சொல்லுது?
இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, அவர் கோபப்படல, ஆனா அவர் சொன்ன வார்த்தைகள் உலகத்தையே உலுக்கிடுச்சு.
அவர் ரொம்ப அமைதியா சொல்றார், உன்னோட விளையாட்டுத்தனமான செயல் உலகத்தோட சமநிலையே பாதிச்சிடுச்சு.
ம்.
இதுக்கான பரிகாரமா நீ பூலோகத்துல ஒரு சாதாரண மனுஷியா பிறந்து கடுமையான தவம் செஞ்சதா மறுபடியும் என்னை அடைய முடியும்.
இதுதான் நாம சாபம்னு சொல்ற விஷயம். ஆனா இங்கதான் நாம நிறுத்தி யோசிக்கணும்.
என்ன யோசிக்கணும்?
அவர் கோபமாவே இல்லேன்னு ஆதாரம் சொல்லுது. அப்போ இது எப்படி சாபமாகும்? ஒருத்தர் கோபப்படாம உணர்ச்சி வசப்படாம ஒரு தண்டனை கொடுத்தா அது தண்டனையா இல்ல ஒரு ஒரு திட்டமிட்ட செயலா?
நல்ல கேள்வி. இங்கேதான் நாம லீலைங்கிற கான்செப்ட புரிஞ்சுக்கணும். இது ஒரு தெய்வீக நாடகம்.
நாடகமா?
ஆமா, இதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் இருக்கு. சிவனால அந்த இருட்ட ஒரு நொடியில சரி பண்ணியிருக்க முடியும். ஆனா அவர் அப்படி செய்யல.
ஏன்?
ஏன்னா இந்த நிகழ்வுக்கு பின்னாடி ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. பார்வதியோட செயல் ஒரு தூண்டுதல் தான். அந்த தூண்டுதல் மூலமா பிரபஞ்சத்துல நடக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நடத்த அவர் திட்டமிடுறார்.
அப்போ இது பார்வதிக்கான தண்டனை இல்ல?
இல்ல, இது பிரபஞ்சத்துக்கான ஒரு திருப்புமுனை.
ஓகே, அந்த நாடகத்தோட அடுத்த கட்டம்தான் பார்வதியோட பூலோக பிறப்பு.
ஆமா.
அவங்க இமயமலை அரசன் இமவானோட மகளா பிறந்து வளர்ந்து சிவனை அடையணும்னு தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த தவத்தை பத்தி இந்த ஆதாரம் சொல்ற விஷயங்கள்லாம் படிக்கும் போதே உடம்பு சிலிர்க்குது.
எப்படி விவரிக்குது?
சாப்பாடு இல்ல, தூக்கம் இல்ல, வெயில், மழை, குளிர் எதையும் பொருட்படுத்தாம உடம்பையே மறந்து செய்கிற தவம் அது. தன்னோட இருப்பையே மறந்து சிவன் ஒருத்தர் தான் இலக்குன்னு அவங்க இருந்த தவம் பிரபஞ்சத்தையே மறுபடியும் அதிர வைக்குது.
ஆமா, முன்னாடி அவங்களோட விளையாட்டால பிரபஞ்சம் அதிர்ந்தது, இப்போ அவங்களோட தவத்தால பிரபஞ்சம் அதிருது. இதுதான் இந்த கதையோட மையப்புள்ளி.
சரி,
இந்த தவம் மூலமா அந்த ஆதாரம் நமக்கு பல பாடங்களை உணர்த்துது. ஒண்ணு, நம்மளோட செயல்களோட விளைவுகள் எவ்ளோ பெருசா இருக்குன்னு உணர்ந்து செயல்படணும்.
பொறுப்புணர்வு.
ஆமா, பொறுப்புணர்வு. பார்வதியோட நோக்கம் நல்லதா இருந்தாலும் விளைவு மோசமா இருந்துச்சு. அந்த பொறுப்புணர்வு உணர்றது தான் முதல் பாடம்.
ரெண்டாவது,
ரெண்டாவது தவம். அதாவது ஒருமுகப்படுத்தப்பட்ட சுய ஒழுக்கம் ஒரு மனுஷனை கூட தெய்வ நிலைக்கு உயர்த்தும். பூலோகத்துல மனுஷியா பிறந்த பார்வதி தன்னோட தவத்தால மறுபடியும் அந்த தெய்வீக சக்தியா அடையறாங்க.
அப்ப மூணாவது பாடம் சிவனும் சக்தியும் ஒண்ணு, அவங்கள பிரிக்க முடியாதுங்கிறதா?
மிகச்சரியா சொன்னீங்க. அவங்களோட பிரிவு தற்காலிகமானது. ஒரு பெரிய நல்ல விஷயத்துக்காக நடத்தப்பட்ட ஒரு நாடகம் அது.
ஓ,
அவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்காக இந்த மொத்த நிகழ்வுகளும் நடக்குது. அந்த சேர்க்கை மூலமா நடக்க போற ஒரு பெரிய விஷயத்துக்கான அடித்தளம் தான் இந்த சாபம், தவம் எல்லாமே.
ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி.
கரெக்ட். சிஸ்டத்தை ரீசெட் பண்ணி இன்னும் சிறப்பா ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு வழி.
ஓகே, இப்பதான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரியுது. ஒரு விளையாட்டு, அதுக்கப்புறம் ஒரு சாபம், அப்புறம் ஒரு கடுமையான தவம், இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் இருந்திருக்கு.
ஹம்
அப்போ அந்த மாஸ்டர் பிளான் என்ன? இந்த லீலையோட கடைசி நோக்கம் என்னவா இருந்துச்சு?
அந்த மாஸ்டர் பிளானோட உச்சகட்டம்தான் முருகன் பிறப்பு. இந்த ஆதாரம் அதையும் குறிப்பிடுது.
அப்படியா?
அந்த சமயத்துல சூரபத்மன் மாதிரியான அசுரர்களால தேவலோகமும் சரி பூலோகமும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. அவங்கள அழிக்கிறதுக்கு ஒரு அளப்பரிய சக்தி தேவைப்பட்டது.
சரி.
அந்த சக்தி சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து தான் உருவாகணும். ஆனா அந்த சக்திய தாங்கிக்கிற சக்தி பார்வதிக்கு மட்டுமா தான் இருந்துச்சு.
ஓஹோ.
சிவனும் பார்வதியும் தவம் மூலமா இணைந்த பிறகு சிவனோட நெற்றிக்கண் நெருப்பிலிருந்து தோன்றிய ஆறு பொறிகளை பார்வதி தாங்கி அதுதான் முருகனா உருவெடுக்குது.
அப்பா, இப்பதான் மொத்த படமும் புரியுது. அப்ப சூரபத்மனை அழிக்கிறதுக்காக தான் இந்த மொத்த டிராமாவுமே நடந்திருக்கு.
ஆமா,
பார்வதி கண்ணை மூடுனது, சிவன் சாபம் கொடுத்தது, பார்வதி தவம் செஞ்சது, அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சது, இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா முருகனோட பிறப்புக்கு வழிவகுத்திருக்கு.
இது ஒரு காஸ்மிக் செஸ் கேம் மாதிரி.
ஆமா, உண்மையிலே
அதுதான் தெய்வீக லீலை. இப்ப யோசிச்சு பாருங்க, சிவன் கொடுத்தது சாபமா இல்ல ஒரு பெரிய நன்மை நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பா?
ஒரு வாய்ப்பு தான்.
அவர் பார்வதிய பூலோகத்துக்கு அனுப்பாம இருந்திருந்தா இந்த தவம் நடந்திருக்காது. தவம் நடக்காம இருந்திருந்தா முருகன் தோன்றியிருக்க மாட்டார், அசுரர்களோட அழிவும் நடந்திருக்காது.
அதனால சிவன் சாபம் கொடுக்கல.
அவர் ஒரு வழிய உருவாக்கி கொடுத்தார்.
வாவ், இந்த கோணத்துல பார்க்கும்போது மொத்த கதையோட அர்த்தமே மாறுது.
ஆமா,
அப்போ கடைசியா இந்த ஆதாரம் மூலயமா நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் என்ன? அடக்கம்தான் உயர்வு, தவம்தான் விடிவுன்னு ரெண்டு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. அடக்கம்தான் உயர்வுன்னா நாம அமைதியா பணிவா இருக்கணும்னு மட்டும் அர்த்தம் இல்ல. நம்மளோட செயல்கள் அது எவ்ளோ சின்னதா இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வர்ற விளைவுகளை பத்தின ஒரு புரிதலோட, ஒரு பொறுப்புணர்வோட செயல்படணுங்கிறது தான் உண்மையான அடக்கம்.
ம். சரி, தவம்தான் விடுவு.
தவம்னா காட்டுக்கு போய் உட்கார்ந்து மெடிடேட் பண்றது மட்டும் இல்ல. நம்மோட இலக்கு என்னவோ அதுக்காக நம்ம மனசையும் உடம்பையும் ஒருமுகப்படுத்தி சுய ஒழுக்கத்தோட உழைக்கிறது தான் தவம்.
ஓ, அப்போ ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவனோட படிப்பு ஒரு தவம்.
கரெக்ட். ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு அவரோட பிராக்டிஸ் ஒரு தவம். அந்த மாதிரி சுய ஒழுக்கத்தோட உழைச்சா எந்த இலக்கையும் அடையலாங்கிறது தான் இந்த பாடம்.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் ஒரு தெய்வீக நிகழ்வு மூலமா நம்மளோட பொறுப்புணர்வு, சுய ஒழுக்கம், அப்புறம் ஒரு பெரிய இலக்குக்காக சின்ன சின்ன தியாகங்கள் செய்யறது மாதிரியான பல ஆழமான விஷயங்களை நமக்கு சொல்லுது.
ஆமா.
இது ஒரு சாபத்தோட கதை இல்ல, இது ஒரு தெய்வீக வழிகாட்டுதல்.
ஒரு அப்பா தன் குழந்தை ஒரு தப்பு செஞ்சா அதோட விளைவை புரிய வைக்கிறதுக்காக சின்னதா ஒரு தண்டனை கொடுப்பார் இல்லையா?
ம்.
ஆனா அந்த நோக்கமே குழந்தையோட வளர்ச்சி தான். அது மாதிரி தான் சிவனோட செயலும்.
பிரபஞ்சத்தோட ஒழுங்க கொலைச்சு இவ்ளோ பெரிய விளைவுகளை ஏற்படுத்துச்சுன்னா, சாதாரண மனுஷங்களான நாம யோசிக்காம பேசுற ஒரு வார்த்தை, யோசிக்காம செய்யற ஒரு சின்ன செயல், இது நம்ம வாழ்க்கையிலயும் நம்மள சுத்தி இருக்கிறவங்க வாழ்க்கையிலயும் நம்ம எதிர்பார்க்காத எவ்ளோ பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தலாம்.
ம். நிஜம்தான். நாம வாட்ஸ்அப்ல யோசிக்காம ஃபார்வர்ட் பண்ற ஒரு மெசேஜ், இல்ல கோபத்துல பேசுற ஒரு வார்த்தை,
அது எவ்ளோ பெரிய விளைவுகளை உருவாக்கும்னு நம்ம பல சமயம் யோசிக்கிறதே இல்ல.
ஆமா, இந்த கதை அந்த பொறுப்புணர்வை நமக்கு ஞாபகப்படுத்துது.
ஆமா, நம்மளோட ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு. அந்த எதிர்வினை நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த செயலை செய்யறது நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அந்த விழிப்புணர்வோட செயல்படணுங்கிறது தான் இந்த கதையோட சாராம்சம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
ஒரு சின்ன தீப்பொறி ஒரு பெரிய காட்டையே அழிக்க முடியும். அதே நேரத்துல ஒரு சின்ன அகல் விளக்கு ஒரு பெரிய இருட்டையே விரட்டவும் முடியும். நம்ம செயல் தீப்பொறியா இல்ல அகல் விளக்கா இருக்கணுங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும்.